ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
யோகிகள்னு சொல்றாங்க, ஞானிகள்னு சொல்றாங்க, சித்தர்கள்னு சொல்றாங்க, இப்படி பக்திமான்கள்னு சொல்றாங்க ஜி.
ம் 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 ம்
இப்போ இந்த நாலு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்னது ஜி?
ம் பக்திமான்கள் வந்து சாதாரண ஆட்கள். எப்போதுமே கடவுளையும் மற்ற விஷயங்களையும் தனித்தனியாக பார்ப்பாங்க. தான் வேற எல்லாம் வேறன்னு பார்ப்பாங்க. அப்போ யார் பாசம் வைக்கிறாங்களோ அங்கே விழுவாங்க, திரும்பி அவங்களே வெறுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்குன்னு சொல்ல முடியாது. பெருசுக சொன்னதை கேட்பாங்க. இது பக்தி பக்திமான வகை. அடுத்து இப்போ அடுத்து யார் வேணும்?
அடுத்தது வந்து யோகிகள் ஜி.
யோகிகள். யோகிகள் வந்து முறையாக பயிற்சி பெறுறது. ஏதாவது என்ன பண்ணால் இதை அடையணும், ஸ்பிரிச்சுவலாக இதை அடையணும், அதை என்ன எய்ம் பண்ணுவாங்க. அதை வந்து அதுக்கு சில வழிமுறை சொல்லிக் கொடுப்பாங்கல்ல, குருமார்கள் சொல்லிக் கொடுப்பாங்கல்ல. அந்த குருமார்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை விட்டு மீற மாட்டாங்க, அதை விட்டு அதிகமாக யோசிக்க மாட்டாங்க. குருமார்கள் சொன்னதுக்குள்ளே தன் வாழ்க்கையை அமைச்சுக்கிறவங்க யோகிகள். அவங்க ஒரு பாதை தான் இருக்கும்.
அடுத்தது ஞானிகள் ஜி.
ஞானிகள். ஞானிகளுக்கு வந்து பாதைகள் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா விஸ்டம். விஸ்டம்ங்கிறது என்னன்னா, நம்ம சொல்றோம்ல, அறிவு வேற, புத்தி வேற, ஞானம் வேற. அறிவுங்கிறது அனுபவத்தால வர்றது, புத்திங்கிறது நம்ம எப்ப மாட்டிக்கிறோமோ நம்ம செல்ஃபா யோசிச்சு முடிவு பண்றது. ஆனா விஸ்டம் ஞானம்ங்கிறது மேலது பிரபஞ்சத்திலேருந்தே நமக்கு கிடைக்கும். படிக்காதவன் படிச்சவனா இருப்பான். முதல்ல எழுத்து எவ்வளோ எழுதுனா எப்படி உருவாக்குனா அவன் கண்டிப்பா ஒரு ஞானியாக தான் இருக்க முடியும். ஏன்னா அவனுக்கு முன்னாடி எழுத்தே தெரிஞ்சிருக்காது. அது ஞானி. ஞானிங்கிறது பிரபஞ்சத்தை ரிசீவ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஞானி.
அடுத்தது சித்தர்கள்.
இன்னொன்று கேட்டிங்களா, சித்தர்கள்.
சித்தர்கள்.
சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கார்பெண்டர் இருக்கார், தச்சு வேலை பார்க்குறவர் இருக்கார். ஒரு ஒரு பெஞ்சை நேர்த்தி அவரால் செய்ய முடியும்னா அவர் நல்ல கார்பெண்டர், அவர் ஒரு சித்தர் தான். எதில் வந்து தன்னை அதில் முழுமையாக பயன்படுத்தி அந்த முழு விவரங்களும் கற்று அதை செயல்படுத்தக்கூடிய திறமை இருக்கும், அவன் வந்து சித்தன். இப்போ சில பேர் என்ன ஸ்பிரிச்சுவலாக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஆதாரங்கள்னா ஆதாரங்களுக்கு பயிற்சி பண்ணி இப்போ ஒரு மூலாதாரம்னு வச்சுக்கிறோமே, எழுதுனா அது தன்னை ஸ்ட்ரென்த் ஆக்குவாங்க. இப்போ அதே வந்து அவங்க வந்து அநாகதத்துக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு உணர்வையுமே ஒரு இடத்துல இருந்துட்டு அங்கே நடக்கிற விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க, இங்கே இருந்து உணர்ந்துருவாங்க. காற்றுல கூட அவங்களால என்ன பண்ண முடியும், நடக்க முடியும், மறையவும் முடியும். ஆனால் அந்த பயிற்சி பண்ணுவாங்க. அந்த பயிற்சி பண்ணுறப்போ அவங்க தனிச்சிருவாங்க. ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு பயிற்சி பண்ணுறவங்க ரொம்ப நாள் ஆகும்ல, அதனால இந்த கூட்டத்தை விட்டு அவங்க தனிமையை போடுறதுனால அதனால அவங்க அந்த திறமையை வச்சு தான் நம்ம சொல்றோம், சித்தம் தன்னுடைய சித்தரை உணர்ந்தவர்களை சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எதோ யாரானாலும் இருக்கலாம். ஒரு டாக்டர் இருக்கலாம், சித்தராக இருக்கலாம், ஒரு இன்ஜினியர் சித்தராக இருக்கலாம், ஒரு சிற்பி சித்தராக இருக்கலாம், யார் வேணாலும் என்ன பண்ணலாம், சித்தனாக இருக்கலாம்.
ஓகே ஜி, நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.